வைன் பாட்டில் பிடிச்சிட்டு அதே அதே தான் இப்ப நடுங்குது எனக்கு சந்தோஷம் பாக்குறதுக்கு யூ ஃபேன்ஸ் ஆர் சோ சீப் யூ ஆல் ஃபீலிங் சாரி ஃபார் விஷால் டுடே ஐ டெல் யூ வாட் ஹேப்பன் மெனி இயர்ஸ் பேக் கார்த்திக் குமார் ஒரு கழுத இப்ப புருஷன் சொல்லி வீட்டில் உட்காரோம்ல அப்பப்ப எஞ்சி ஓடி போயிரும் எங்க போகுமே தெரியாது ஒரு நாள் அந்த கழுத இல்லாத போது டோர் பெல் ரிங் அடிக்குது நான் டபுள் டோர் அது தொடர்ந்து பார்த்தா விஷால் நிற்கிறான் கண்ணெல்லாம் எல்லோ பல்லெல்லாம் எல்லோ கையில் ஒரு வைன் பாட்டில் கார்த்திக் இல்லை இல்லை கேன் ஐ கம் இன் நோ ஐ வாண்ட் டு கிவ் திஸ் வைன் ஆ கார்த்திக் குமார் இல்லாத டைம் பார்த்து எனக்கு வைன் கொடுக்க வர கார்த்திக் அப்படியே டவுன் த ரோட் கௌதம் மேனன் ஆஃபீஸில் தான் இருக்கான் அங்கே போய் அவன் கொடுங்க அப்படின்னு அப்படின்னு திரும்பிச்சு போடா பொக்கத்தை புண்ணு அப்படின்னா ஏன்னா ஏதோ சொன்னிங்களா இல்லை இல்லை இங்கே ஒரு பூனை அடிக்கடி எங்கள் வீட்டு வாசலில் வந்து முத்திரம் ஊற்றிட்டு போயிடும் அதை திட்டினேன் நீங்கள் போங்க அப்படின்னா இதுதான் உங்கள் விஷால் இனிமேல் ப்ரே பண்ணுங்க நல்லா ப்ரே பண்ணுங்க அவருக்கு அந்த மைன் பாட்டில் குடிச்சிட்டு இருந்தா அதே கை தான் இப்போ நடுங்குது எனக்கு சந்தோஷம் பார்க்குறதுக்கு